ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாமளும் வந்து பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினச்சோம்னா ஒரு சில புறம்போக்கு நாய், ஒரு சில என்ன, ரெண்டே ரெண்டு பேர், அதில் ஒரு நல்ல புறம்போக்கு நாய், எச்சக்கலை நாய், புரியுதுங்களா? அது கூட ஒரு ஆள் சேர்ந்து கூட்டணி போட்டு கூவிட்டு தெரியுது. இப்போ ஒரு குரங்கு நாய், பைத்தியக்கார நாயோட இன்னொரு ஆள் சேர்ந்து அது கூட பேர் என்ன சொல்லுவோ? அது கூட பேர் அதுதானே வச்சுக்கோ. அண்ணா அண்ணான்னு மரியாதை கொடுத்து நான் பேசிட்டு இருந்தோம்னா ரொம்ப ஓவராக பண்ணுறானுங்க. இந்த மணின்னு ஒரு பரதேசி நாய், அந்த பிச்சைக்கார நாய் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்கள், ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். இந்த பிச்சைக்கார நாய் தான் கோயம்புத்தூரில் தான் இருக்கிற அந்த நாதாரி. இவனுக்கு ஒரு வேலை மயிரே கிடையாதுங்க. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா, நான் உண்மையிலே ஓப்பனாக சொல்கிற டைப் தான், உங்களுக்கே தெரியும். சரக்கு அடித்து வீடியோ போட்டேன், சண்டை போட்டு வீடியோ போட்டேன். அதுக்கு வந்து அவன் வீடியோ எதிர் வீடியோ போட்டு புத்திமதியோ இல்லை அட்வைஸோ திட்டுறானா என்னமோ பண்ணிட்டு போகிறான்னு நான் விட்டுட்டேன் நான், சரிங்களா? சரி, அவனும் யூடியூப்பில் ஏதோ சம்பாதிக்கிறான், நம்ம வேறு சொல்லி சம்பாதிக்கிறான். ஏன்னா அவன் வீடியோ போட்டான்னா வச்சுங்க 10 வீஸ் 20 வீஸை தாண்டறதில்ல. இதே நம்ம ஃபோட்டோ வச்சு போட்டான்னா ஒரு 1000 10,000ன்னு போயிட்டு இருந்தது. இப்போ அவனுக்கு சுத்தமாக போகிறதில்ல. ஏன்னா அவன் பேசுகிறது யாருக்குமே பிடிக்கலையே. அந்த மாதிரி தான் நெச்சக்கல நாய் மாதிரி தான் பேசி திரியிறான், பேசிட்டு போகிறான்னு விட்டுட்டேங்க. ரெண்டாவது இந்த சக்திவேல்னு ஒருத்தர், அவன் மூணு ஃபோட்டோவும் போடுறான் பாருங்க. இந்த ஆள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படி நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா அப்படி, நானும் அண்ணா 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 உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கண்ணா, கமெண்ட் பண்ணுங்கண்ணான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பெருமையாக அண்ணனா நினச்சி மனசார அண்ணனா நினச்சிட்டு இருந்தேன். மீன் மார்க்கெட்டு கூட நானே கத்தாலக்காரனே சபரி அண்ணெல்லாம் மீன் மார்க்கெட்டு போகிறப்ப கூட ஏன் தம்பி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி அங்கலாப்பட்ட அண்ணா உங்களுக்கோசரமே நான் அடுத்த மீன் மார்க்கெட்டு வரேண்ணா சொல்லுங்க, நான் மீட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்துட்டு போங்க. நீங்கள் கூட என்னமோ எனக்கு சொன்னீங்க, என்னமோ வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுற மிஷின் வாங்கி தர சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வாங்கி கொடுத்துட்டே பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷின் வாங்கி தர சொல்லிட்டு இருக்கிறாங்க. 42,000 வருது, வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கிறனால சொன்னீங்க. நீங்கள் கம்பெனி வச்சுக்கிறீங்களாம்மா, சம்பாதிக்கிறீங்க, நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, பணம் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஆட்கள் வேலை செய்கிறாங்க, அது மூலியமாக உங்களுக்கு சம்பளம் வருது. அந்த நாதாரி நாய்க்கு ஏதோ காடு தோட்டம் பூர்வீகத்தில் வாங்கி போட்டுருப்பாங்களாட்டுக்குது, வீடு நல்லா இருக்குது, ஃபேமிலி நல்லா இருக்குது. நீ கூட டான்ஸ் ஆடியெல்லாம் வீடியோ போட்டு வச்சுக்கிற யூடியூப்பில், ஃபேமிலியில் டான்ஸ் ஆடுறதெல்லாம் நீ வீடியோ போட்டு வச்சுக்கிற. நான் உன்னை பற்றி ஏதாவது ஒரு நாளாவது நான் பேசியிருப்பேன்டா. அன்னைக்கு நான் பேசினேன்டா, ஏன்டா இப்படி பேசுகிறேன், என்னை திட்டுறேன்னு சொல்லி பேசினேன். நான் வந்து உங்களை மரியாதையாக தான் பேசுகிறேன், நீங்கள் பண்ணுற தவறு எடுத்து சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்போவே நான் வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். சரி, நம்ம குடிச்சிட்டு வீடியோ போட்டங்காட்டி தான் இவன் பேசுகிறான், நம்ம வீடியோவில் வந்து ஒய்ஃபை வந்து திட்டி வீடியோ போடுறதுனால தான் இவன் சொல்கிறா, புத்திமதி சொல்கிறான், சரி பரவாயில்ல சொல்லிட்டு போகிறான். காயத்ரி தான் கூப்பிட்றான், சரி சொல்லிட்டு போகிறான்னு சொல்லி நான் விட்டுட்டேன் நான். சரி, இப்போ வரைக்கும் நான் உன்னை பற்றி எதாவது நான் பேசிக்கிறேன். இப்போ நான் உண்டு, என் வேலை உண்டு, நான் வீடியோ போட்டுக்கிறேன், எல்லாத்துலேயும் குறமயிறு கண்டுபிடிச்சி பேசுகிறேன். ஏன்னா சத்திவேலை நான் நீ எல்லாம் வந்து சோத் அண்ணான்னு சொல்லக்கூடாது, உன்னை எல்லாம் நான் வார்த்தை பேசி போடுவேன். இன்னும் இனிமேல் மறுபடியும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முன்னே மரியாதை இல்லாமல் தான் நான் பேசுவேன். உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது, உங்களுக்கு ஃபேமிலி இருக்குது. இந்த எச்சக்கால நாய் ஏதோ வயசு கம்மியானவனு பார்த்தா இந்த ரெண்டு பேர் ஒரே வயசு ரெண்டு பேரும் கூட்டாளி சேர்ந்துட்டு கிழவனுங்க சேர்ந்துட்டு இந்த ஆட்ட மயிர் போட்டுட்டு இருக்கிறீங்க நீங்கள் யூடியூப்பில். நீ போடு, நீ என்ன வேணால் போடு, என்ன மயிருக்கு என்னடா பேசுகிற நீ? யூடியூப்பில் போகிற வர வர அப்படியே நான் கண்டுக்காம விட்டோன்னா நீ காயத்ரி எல்லாம் இமேஜில் வச்சு நீ எங்களெல்லாம் வந்து தமிழ்லைனை வச்சு நீ வீடியோ போட்டுக்கிற, என்ன இதுக்கெல்லாம் போய் பிச்சை எடுத்துன்ற நாதாரி நாயே. 200 வியூஸ் போகிறக்கே நீ இந்த ஆட்டம் போட்டு திரியிறியே, கொஞ்சம் நல்லா வியூஸ் போச்சுன்னு எந்த ஆட்டம் போடுவ நீ? ஆ?
கண்டென்ட்டுக்கு ஏங்க, கண்டென்ட்டுக்கு பஞ்சம். இப்போ நான் எல்லாம் பாருங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நீ என்னமோ இவங்களை வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு மட்டும் கூட்டிகிட்டு வர்ற, நீ போய் சிக்கன் சாப்பிட்ற, அவங்களுக்கு ஏங்கி போகாதான்னு சொல்கிற. இந்த வீடியோ நீ முழுசாக பாரு அப்படின்னு சொல்கிறியே. நான் என்னை பற்றி உனக்கு என்னடா தெரியே? சத்தியவேலன் உனக்கு தான் சொல்கிறேன் நான். அவங்களுக்கு இன்றைக்கி கூட பாரு, 1300 ரூவா போட்டு மீன் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு சிக்கன், அவங்க சிக்கன் தான் விரும்பி சாப்பிட்றாங்க, அதுக்கு தனியாக 2 கிலோ வாங்கிட்டு வந்து கொடுத்து போட்டு தான் வந்து நின்றுட்டு நான் வந்து கடையில் சாப்பிட்டுருக்கேன், நான் இட்லி சாப்பிட்டுருக்கிறேன். அன்னைக்கு நான் சிக்கன் சாப்பிட்டேனே, அவங்களுக்கு நான் வாங்கி தரலன்னு பார்த்தியா? அவங்களுக்கு 300 ரூவாய்க்கு நான் மீன் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி 300 ரூவாய்க்கு மீன் பொரிச்ச மீன் வாங்கிட்டு போய் கொடுத்து போட்டு, அவங்க அம்மா எது கூட்டு வந்து வச்சுக்கிறேன்னு தெரிக்கிற, அவங்க உடம்பு முடியல, வயசானவங்க ஆகிட்டாங்க, சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லி நான் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சு சம்பளம் கொடுத்து வீட்டுக்கு கூட்டு வர, அது தெரியுமா உனக்கு? அவங்க ஃபேமிலி ஒட்டுமொத்த வருமானத்தையும் நான் வந்து அவங்களுக்கு நான் கொடுத்து எல்லாம் பண்ணுவேன் நான். உனக்கு என்ன தெரியும் இன்னைக்கு? உனக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? ஆரம்பத்துல இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீ எத்தனை நாள் நீ வீடியோ போட்டுக்கிற? அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற அத்தனை பொருள் நான் வாங்கி கொடுத்தது இதெல்லாம் சொல்லணுமா? சொல்லி காட்டணுமா உங்களுக்கெல்லாம்? ஒவ்வொன்றும் நான் அவங்களுக்கு என்னென்ன பண்ணுறேன்னு ஒவ்வொன்றும் நான் வீடியோ எடுத்து போடணுமா? அப்போ தான் நம்புவீங்களாடா? எச்சக்கல நாய்களை ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னடா இன்னும் சும்மா ஓவர் ஆட்டம் மாதிரி போட்டுக்கிறீங்க. நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு ஒருத்தன் ஒதுங்கி போனான்னா ரொம்ப ஆடுவீங்களாடா? ஒருத்தன் ஒதுங்கி போகிறான்னா பயந்து கிடையாது நம்மளுக்கு. அவன் அதை விட 1008 வேலைக்கு நான் போயிட்டு இருக்கிறேன். நான் காலையிலேருந்து கால் தரையில் படாமல் அத்தனை வேலை நான் பார்த்துருக்கேன், உனக்கு தெரியுமா? மச்சானை கூட்டு வந்து நைட்டு வச்சுட்டு இப்போ கூட்டு போய் அவனை வேலைக்கு கூட்டு போட்டு எங்கள் மாமாவை கொண்டு போய் விட்டு போட்டு பைக் ரிப்பேர் வச்சுன்னு போய் ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் விட்டு போட்டு ரெடி பண்ணி விட்டு போட்டு மீன் வாங்கிட்டு வந்து கழுவி கொடுத்துட்டு, மீன் கழுவுனது அவங்க மச்சான் தான், நான் கழுவி தர சொன்னேன், கழுவி தந்தான். அத்தனை பேர்த்தையும் உட்கார வச்சு நான் சோறு போட நான் ஆசைப்பட்டு ஓடிட்டு இருக்கிற உழைப்பை ஓடிட்டு இருக்கிறேன். நைட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதுக்கும் வந்து இது பண்ணிட்டு வேலை செய்யலினாலும் வந்து குத்த மயிர் சொல்கிறீங்க. நான் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சாலும் குத்த மயிர் சொல்கிறீங்க. என் ஃபோனில் கிளாரிட்டி இல்லைன்னு நான் என் ஃபோனை சொல்கிறேன். உனக்கு எந்த கம்பெனி ஃபோன் நான் வந்து சொன்னேன் குத்தம் சொன்ன மயிர் சொன்னேன்? கிளாரிட்டி இல்லை கிளாரிட்டி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்டா நீ எல்லாம் அறிவு உள்ளவன் நினச்சி நான் பேசிட்டு இருக்கிற கமாண்டை பார்த்தா அத்தான கமாண்டு. அவன் வீடியோ போட்டால் 100 வியூஸ் கூட போயிருக்காது, நீ 105 கமெண்ட் பண்ணுற. வேலை வெட்டி இதே எல்லாம் மயிர் உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டுக்கிற. அந்த பரதேசி நாய்க்கு தான் வேலை இல்லைன்னு உனக்கு என்ன அறிவு போச்சு? நல்லா தானே இருந்த, சோத்துல உப்பு போட்டு தான் தின்னுட்டு இருந்த. ஃபேமிலின்னு ஒன்று இருக்குதுல, குடும்பத்தையும் கிளிக்கோணுமா நான்? அடுத்தது குடும்பத்தையும் கிளிக்கோணுமா நான்? சொல்லு. டே மணிஷு, உங்களோட வீடியோ உங்களோட சேனலையும் போட்டிருக்க அத்தனையும் நீ எந்தெந்த ஃபேமிலி காட்டினியோ எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிற. எல்லா ஃபோட்டோவையும் போட்டு உங்கள் மேலே நார கிளி கிழிச்சு விட்ருவேன். அடுத்து கிரைம் பிரான்ச்சில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் நான். என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? உன் மேலே எல்லாருமே கானில் தான் இருக்கிறாங்க. நான் தான் போயிட்டு போச்சாது போயிட்டு போச்சாது. எனக்கு எல்லாம் நான் இப்போ எது ஏன் கொந்தளிச்சு நான் பேசுகிறேன் தெரியுமா? எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு உன்னுடைய சேனலில் வாட்ஸ்அப்பில் நீ சத்திவேலை பண்ணுற கமெண்ட்ஸை பூரா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்க. அவன் போட்டுக்கிற வீடியோவை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்க, வீடியோ லிங்க் அனுப்பிடுறாங்க. இவன் பாருங்க கூவிட்டே இருக்கிறவனை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி எங்களை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
நானும் சரி போனால் போச்சாதுங்க, அவன் பேசிட்டு போகிறாங்க, அவன் பேசிட்டு போகிறாங்க. நானும் வந்து கம்முன்னு விட்டுட்டே இருக்கிறேன். சரி நம்மளை பற்றி பேசி அவன் ஏதாவது 4 ரூபா சம்பாரிச்சிட்டு போகிறான், சம்பாரிச்சிட்டு போகிறான், நல்லா இருந்துட்டு போகிறான்னு தான் ஒவ்வொரு காலைக்கு நான் வந்து சும்மா விட்டுட்டு இருக்கிறேன். நீ வார வார ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கிறடா மனிஷு. உனக்கு நான் உண்மையிலே சொல்கிறேன், என்னை ரொம்ப சோதனை பண்ணினா நீ எதிர்பார்க்காம நீ இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு உன் வாழ்க்கையிலேயே எதிர்பார்க்காத சம்பவத்தெல்லாம் நான் எதிர்பார்த்துட்ருவேன். சத்திவேலண்ணா மரியாதை நீயே கெடுத்துட்டு பார்த்தியா? மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன். இப்போ கூட ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வீடியோ லிங்க் அனுப்பிச்சு, அவன் வீடியோ லிங்க் அனுப்பி ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு அனுப்பிச்சாங்க. அப்போ நான் வீடியோவில் போயிட்டு நான் எப்படி மரியாதையாக அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களுக்கு நான் போடுறேன் பாரு. உண்மையிலேயே ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் போடுறேன். மனிஷ் உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன் என்னை பற்றி பேசுகிற, நான் தப்பு பண்ணேன் நீ பேசுன ஓகே, இப்போ எதுக்கு பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே சாரி நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணீங்க, இனிமேல் வந்து நான் உங்களை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நன்றின்னு போயிட்டு நண்பான்னு சொல்லிட்டேன். இத்தனைக்கும் நண்பான்னு சொன்னேன். சத்திவேலனுக்கும் போயிட்டு என்னன்றாரு, மாதம் மாதம் நான் ஒண்டிமுனிப்பன் கோயிலில் போய் தேங்காய் உடைப்பேன் தெரியுங்களா, மாதம் மாதம் மூட்டை மூட்டையே தேங்காய் உடைக்கிறானே, இதுக்கும் ஏதோ ஒரு மச்சம் இருக்கணும், எங்கேயோ மச்சம் இருக்கணும் மாமா. தேங்காய் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு நான் தேங்காய் ஒரு மூட்டை உடைக்கிறதுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கணும் மாமா. அந்த தேங்காயை இவன் வந்து 3 தேங்காய் 4 தேங்காய் வாங்கிட்டு இருந்தானோ இப்போ 3 தேங்காய் தான் வாங்குறானாமா. என்ன காரணம்னா விலைவாசி ஏறி போச்சாமா. அந்த 30 ரூபாய் வந்து மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் பல்லடத்தில் சந்தையில் சுற்றுறானாமா. சொன்னதுக்கு நான் என்ன சொன்னேன், சரி அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் தேங்காய் உடைக்கும் போது எங்கள் கூடயே வாங்க அம்மா, வந்து தேங்காய் உடைக்கும் போது அள்ளிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் மாதம் ஃபுல்லாக சட்னி அரைச்சி தின்னுங்க, உங்களுக்கு தேவையானது அள்ளுங்க, இல்லைன்னா அத்தனையும் கூட அள்ளிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிப்பா தப்பு தான், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இனிமேல் நான் பேச மாட்டேன்னு சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையும் நான் போடுறேன் பாருங்க. ஆதாரப்பூர்வமாக வச்சுக்கிறேன் மனிஷி, உன்னை பற்றி நான் ஆதாரம் நிறைய வச்சுக்கிறேன்டா. ஆனால் உனக்கு ஈக்குவலாக நான் வந்து பேசுன்னு வச்சுக்குவேன், உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிரு. நீ ஒரு எச்ச, நான் அந்த மாதிரி கிடையாது. நான் வந்து எனக்கு 1008 வேலை இருக்குது, நிறையா பேர்த்த வந்து உட்காந்து நான் பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்குவேன், எனக்கு 1008 வேலை இருக்குது, நான் அந்த வேலையை செய்ய முடியாது, புரியுதா? எனக்கு ஃபேமிலி இருக்குது, நிறைய இருக்குது. இப்போ என்ன எங்கள் மாமியார் வீட்டில் கூட்டு வந்து வச்சுக்கிறேன், அடுத்தது வந்து பெரிய வீடு கட்டணும், எங்கள் அம்மா அப்பாவையும் கூட்டு வந்து வச்சுக்கணும், எல்லோரும் ஹோல்சேல் ஃபேமிலியாக இருக்கணும், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத என் எண்ணம். உண்மையில் சத்தியமாக சொல்கிறேன், அதே எண்ணம். மற்றபடி உன்னை மாதிரி நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. நான் இவ்வளோதான் மரியாதை. இதுவே மரியாதைன்னு சொல்கிறேன்னா அப்போ இதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா எந்த அளவுக்கு நான் பேசுவேன்னு நீ நோட் பண்ணிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் அவன் அந்த கமெண்டில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டால் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் வர மாட்டேங்குன்னு ஸ்க்ரீன் ரெக்கார்டே போட்டுட்டேன். இன்னும் போய் பார்த்தா சத்திவேல் என்னன்னு சொல்லி வச்சுக்கிற, நான் வந்து கமெண்டில் பேசுனதுக்கு இளவரச காரசாரமாக கெட்ட வார்த்தையில் திட்டி வீடியோ போட்டு உனக்கு எனர்ஜி கிடைக்குமா? வந்து கமெண்ட்டை பார்த்துங்க. அப்போ இந்த பிச்சைக்கார நாய் வந்து என்னை வாயை தூண்டி என்னை கெட்ட வார்த்தையில் பேசி பேசி வீடியோ போடணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா இத்தனை நாளா?
அட புறம்போக்கு நாய். ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்னி அந்த நாய் வீடியோ போட்டுச்சுன்னா எனக்கு யாரும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு ஏதாவது கோபம் வந்து அப்புறம் நான் ஃபேமிலியெல்லாம் போட்டு கிழிச்சு நேராக போய் பார்த்து ரெண்டு நேரம் ரெண்டு பேருமே லோக்கலில் தான் இருக்கிறாங்க. எனக்கு வந்து குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, இவங்களுக்கெல்லாம் இருக்குதா இல்லையான்னு தெரில, இருக்கிற மாதிரி தெரில. இந்த மாதிரி பேசிட்டு திரியிறானுங்க வேறு வேலையே வெட்டி இல்லாமல். அதெல்லாம் பெரிய பிரச்சனையாகி கம்ப்ளைண்ட் பண்ணி கோர்ட்டு கேஸுன்னு போய் வாய்தா வாய்தா அலைய வேண்டியது. உண்மையிலேயே அப்படி தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு சமாளிப்போம். அப்போ அவங்கவுங்க தலையெழுத்து மாற்ற முடியாது, பார்த்துக்கலாம்.